சந்திரனும் லக்னமும் ஒன்று சேரும்போது ஒரு சம்பவம் நடைபெறும்னு சொல்கிறேன்னு வச்சுங்களேன். அந்த இப்போ உலகத்தில் இருக்க பல பேர் ஒரு பர்டிகுலர் கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் அந்த டைமில் அந்த சம்பவம் நடைபெறுமா? இல்லை அந்த ஒத்து இருக்கிற டைமில் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு எல்லாருக்குமே நடக்க வாய்ப்பு உண்டா?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருமணம்ங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. லக்ன சப்ளாடு புதன், ராகு ஸ்டாரில் இருக்கா, ராகு ஏழாம் பாவ புத்திநாதனா அமைஞ்சிருது. புரியுதா? அப்போ அந்த பொண்ணு வந்து ஏழாம் பாவ புத்திநாதனா ராகு அமைஞ்சதுனால புதன் திசை புதன் புத்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்படியே அந்த செயல் நடந்துடும். புரியுதா? ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த திருமண காலங்களில் கேள்வி கேட்கும்போது ராகு புத்தி ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே புதன் ராகு ஸ்டாரில் இருக்கா, ஏழை காட்டிருச்சா? இங்கே ராகு புத்தி ஆயிடுச்சா? அப்போ ஏழாம் பாவத்தை காட்டுதா? அப்போ இது ஒருவர் சார்ந்ததா இருவர் சார்ந்ததா? அப்போ ஒன்றாம் பாவமும் தொடர்பு கொள்ளணும்ல. அப்போ ராகு புத்தியில் புதன் அந்தரம் ஓடும்போது அந்த நிகழ்வு நடக்கும். சப்போஸ் ராகு புத்தியில் ராகு குரு சனி புதன் முடிஞ்சு கேது அந்தரம் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன செய்யும்? அந்த புத்தியில் இந்த ரெண்டு கிரகம் தான் சிக்னிஃபிகேட்டரு. அந்த ரெண்டு கிரகம் பீரியடு முடிஞ்சிருச்சுல. அப்போ குரு புத்தியில் ராகு அந்தரமோ குரு புத்தியில் புதன் அந்தரமோ வரும்போதே அந்த நிகழ்வு நடக்கும். அப்போ லக்னம் என்ன தொடர்பு கொண்டிருக்கோ அதே திசாபுத்திகள் நட சந்திரன் வரும்போது அந்த செயலை நடக்கும். நான் ஒரு பாடத்திட்டம் கொடுத்துருந்தேன் இல்லையா? முல்லை ஃபைனான்ஸில் லோன் கேட்க போகல சந்திரன் குரு ராகு மூணு கிரகத்தை காம்பினேஷன் எடுத்து சந்திர தசை குரு புத்தி ராகு அந்தரம், ராகு தசை சந்திர புத்தி குரு அந்தரம், குரு புத்தி சந்திரன் அந்தரம் ராகு அந்தரம், இப்படி வரிசைப்படுத்தி எடுத்து இந்த காம்பினேஷன் தசாபுத்தி வரும்போது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த சார்ட்டில் இந்த ரூலை அப்ளை பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி திசாபுத்தியை நம்ம வந்து வரிசைப்படுத்துறதுக்கு இந்த லக்கணம் ஒத்துழைப்பு தரும். அதனால தான் லக்னமும் சந்திரனும் ஒத்துழைப்பு ஒத்திருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா? நான் முத முத சார்ட்டு போட்டதில் சுக்கிரதசை ராகு புத்தி சூரியன் அந்தரத்தில் ரத்ன ரத்னம் அவர்கள் எங்கள் அப்பாவை சந்திக்க வருவார் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படின்னு மைல்கல்லில் கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்போ லக்ன சப்ளாடு சுக்கிரன், ராகு ஸ்டார் சூரியன் சப்பில் இருக்கார். அதனால் ராகு தசை சுக்கிர புத்தி வரும்போது அந்த நிகழ்வு நடக்கும் அப்படின்னு எடுத்திருக்கேன். இதை எப்படி எடுத்தேன்? இதை வச்சு தான் எடுத்தேன். எல்லாமே கட்டம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கும். அதை எல்லா தியரியும் நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சு அப்ளை பண்ணி பழகி இருந்தீங்கன்னா அது டக்குன்னு எடுத்து பதில் சொல்லலாம். நம்ம அனுபவம் வந்து இந்த இடத்துல வேணும். நான் வந்து உங்களுக்கு கருத்துக்களையும் தியரியையும் தான் சொல்லித்தர முடியும். அனுபவத்தை நான் சொல்லித்தர முடியாது. அனுபவத்தை ஒன்று என் கூடயோ அல்லது நீங்களே பயிற்சி எடுத்தோ அதையும் தெரிஞ்சுக்க முடியும். அனுபவ பாடத்தெல்லாம் நான் வகுப்பு எடுக்க முடியாது. அந்தந்த சூழ்நிலையில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்க பார்க்க தான் புது புது விஷயங்களை நீங்கள் எடுக்க முடியும்.
ஒரு கிரகம் ஒன்பது பாவ குறிகாட்டியா இருந்தா ஒன்பது பாவ வேலையும் செய்யுமா? ஏன்னா அதில பக்க விளைவு, விருத்தி விளைவு, ஸ்தம்பிக்க விளைவு எல்லாமே.
ஒன்பது பாவ வேலையும் செய்யும். அதில் கேள்விக்குரிய பாவம் இருக்குல்ல, அந்த பாவத்துக்கு அந்த ஒன்பது பாவமும் சப்போர்ட் பண்ணும், பாதக சாதகத்தை கொடுக்கும்.
ஆமா. ஆ. ஆ. ஓ! சரி.
சார் வணக்கம் சார். பன்னெண்டாம் பாவம்ன்றது நம்ம தோல்வின்னு சொல்கிறோம், முதலீடுன்னு சொல்கிறோம், வெளிநாடு பிரயாணம்னு சொல்கிறோம். அப்போ இந்த பன்னெண்டாம் பாவம்ன்றது லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவம்ன்றது அது வந்து மைனஸ் தானே. இப்போ இந்த லக்னம் சார்ந்து நான் கேட்குறேன்.
சொல்லுங்க.
அப்போது இந்த லக்னம் வந்து ஒன்று பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொள்வது கூட்டு ஒரே சேம் பிளானட்டாக மூணு பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டு, ஏழு பன்னெண்டு, ஒம்பது பன்னெண்டு. இப்போ ஒம்பது பன்னெண்டு நீங்கள் ஆராய்ச்சின்னு சொல்கிறீங்க, இல்லீகல் ஆஃபர்னு சொல்கிறீங்க. இதை எப்படி நம்ம வேறுபடுத்தி பகுத்து பார்க்குறோம் சார்?
அந்த கிரகம் லக்னத்திலிருந்து பன்னெண்டு தொடர்பு கொண்டால் இவருடைய சுய முயற்சி வந்து அங்கே செல்லுபடி ஆகாது. அதே ரெண்டில் இருந்து பன்னெண்டு காட்டுச்சுன்னா அது சேவிங்ஸ், ரெண்டு பன்னெண்டு சேவிங்ஸ். மூணுல இருந்து பன்னெண்டு தொடர்பு வந்துச்சுன்னா அங்கே வந்து விற்பனை, அசட்டை விற்கிறது காட்டுது. நாலுல இருந்து பன்னெண்டை காட்டுச்சுன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட், வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்குறது, அது நாலு பன்னெண்டு. அஞ்சு பன்னெண்டு காட்டுச்சுன்னா அங்கே குழந்தை இறந்து பிறத்தல் அல்லது கலைகள் மூலம் நஷ்டமடைதல், காதல் தோல்வி. ஆறுல இருந்து பன்னெண்டு காட்டுச்சுன்னா கடன் வாங்கி கடன் அடைத்தல் அல்லது நோய்வாய்ப்பட்டு வைத்தியம் செய்தல்.
ஏழிலிருந்து பன்னெண்டு வேலை செஞ்சுன்னா பினாமி ப்ராப்பர்ட்டி வாங்குறத காட்டும். எட்டுல இருந்து பன்னெண்டை காட்டுச்சுன்னா அது லாஸை குறிக்கும். ஒம்போதுல இருந்து பன்னெண்டை காட்டுச்சுன்னா ரகசிய நடவடிக்கை, ரிசர்ச்சு, தகாத உறவுகளை குறிக்கும். பத்தில் இருந்து பன்னெண்டை காட்டுச்சுன்னா பிஸ்னஸுக்காக வேண்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை காட்டும். பதினொன்னுலேருந்து பன்னெண்டை காட்டுறேன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி அவர் செலவழிக்க காட்டும். பன்னெண்டுல இருந்து பன்னெண்டை காட்டுச்சுன்னா புதையல் மறைத்து வைத்தல் இது போன்ற செயல்களை செய்வார். அப்போ பன்னெண்டு பாவமும் கான்ஸ்டண்ட்டாக பன்னெண்டோட கனெக்ஷன் ஆகும்போது பன்னெண்டு விதமான நிகழ்வுகளை அது கொடுக்கும். புரியுதா?
சார் வணக்கம் சார். இன்றைக்கி நான் எதிர்பார்த்துட்டு வந்த கேள்விக்கு தான் நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதில் இன்னொரு கொஸ்டின் இருக்குது சார். என்னுடைய கேள்வி அதுதான். ஒரு கிரகம் வந்து தன்னுடைய கேள்வி எப்படி எழுப்பும்?
இது
ஒரு கிரகம் ஒரு கேள்வி எழுந்துக்குது இல்லை நமக்கு, அந்த கிரகம் வந்து எப்படி இருந்தால் அந்த கேள்வி எழும்?
கிரகம் கேள்வி எழுப்பாரு, நீ தான் கேள்வி எழுப்பணும். உன் ஜாதகப்படி தான் நீ கேள்வி எழுப்புவ. அந்த கிரகம் உன் ஜாதகத்தை போய் இயக்கும். அந்த இயக்கிறதுனால தான் நீ ஒரு கேள்வி கேட்ப. கிரகம் போய் உன்னை கேள்வி கேளுன்னு சொல்லாது. கிரகம் உன்னுடைய பாவத்தை ஆளுது. அதனால தான் அதுக்கு பேர் ஆளுங்கிறாங்க.
ஒரு சம்பவம் தெரிவிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறீங்க.
அதனால தான் ஒரு சம்பவம் எங்கே தெரிவிக்கப்படுகிறதோ அங்கே நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்களா?
எங்கே தெரிவிக்கப்படுகிறதோ நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போது
தெரிவித்த இடத்துல தான் நிர்ணயிக்கப்பட முடியும். தொலைத்த இடத்துல தான் திரும்ப தேட முடியும். விட்ட இடத்துல தான் போய் திரும்ப பிடிக்க முடியும்.
அப்போ அங்கே அப்போ அந்த பதில் அங்கே இருக்கிறதுனால தான் அந்த கேள்வி எழுந்துக்குதுங்கிறீங்க.
ஒரு லக்னங்கிறது ஆதி அந்தம் கொண்டது. உன்னுடைய கேள்வியும் அதுதான், பதிலும் அங்கே தான் இருக்கும். அதுதான் ஒரு சம்பவம் எங்கே தெரிவிக்கப்படுகிறதோ அங்கே அந்த சம்பவம் நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் ஏன் இந்த கேள்வி?
அப்போது லக்னத்தை வந்து கேள்வி வந்து சந்திரன் வந்து நமக்கு தெரிவிக்கும். அதுக்கப்புறம் லக்னம் தெரிவிக்காதுன்னு.
லக்கணம் கேள்வியை காட்டும். அந்த கேள்விக்கு சந்திரன் சாதக பாதகத்தை காட்டும்.
ஒரு பொது கேள்வி சார். உலகத்துக்காக ஒரு கேள்வின்னு வச்சிங்களேன். ஆறு கிரகம் ஒரு மீன ராசிக்கு வருது சார் எல்லாமே.
வந்த என்ன
இல்லை வந்து மூணு கிரகம் நாலு கிரகம் வந்து சனி ஸ்டாருக்கு வருது, ரெண்டு கிரகம் வந்து குரு ஸ்டாரில் நிற்கிது. அப்போ எதாவது என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும்?
உடனே இவங்க கிரக சேர்க்கைன்னு சொல்லிடுவாங்களே, கிரக சேர்க்கைன்னு சொல்லிடுவாங்களே.
ஏ சார்? இல்லை அதுக்கு இல்லை, என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்றது நம்ம முன்கூட்டி ஏதாவது நம்ம
எந்த நிகழ்வும் நடக்க போகிறதில்ல. எந்த கிரகம் ஒரே நட்சத்திர பாதசாரத்தில் இருக்குதோ அந்த கிரகங்களின் கூட்டு விளைவுனால சில பா நல்லதோ கெட்டதோ நடக்கும். அது வந்து மண்டேன் ஜோதிடத்தில் தான் பார்க்கணும்.
ஆமாம், அந்த அது விஷயமா தான் சார் அது.
சார் ஒரு கேள்வி சார்.
இன்றைக்கி நடைமுறையில் வந்து அதிகமான விபத்துகள் வந்து பெருகி வருது சார். இதில் வந்து நாம் ஒரு விபத்துன்னு எடுக்கும்போது எட்டாம் பாவத்தை எடுக்கிறோம். பன்னெண்டு பாவங்களும் எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது எப்படியெல்லாம் விபத்து ஏற்படும்னு சொல்லிட்டு இதில் வந்து பத்தாம் பாவங்கிறது வந்து எதிராளி அடுத்த ஒரு வாகனம் குறிக்குதுன்னு சொல்கிறோம்.
நாலு ரெண்டு நாலு எட்டு பத்து காட்டினா வண்டிக்கு வண்டி மோதுவாங்க.
ரெண்டு நாலு
எட்டு பத்து காட்டுச்சுன்னா வண்டிக்கு வண்டி மோதுவாங்க. நாலு பத்தாம் பாவம் எட்டாம் பாவம் காட்டுச்சுன்னா தொழிற்சாலை தீ பிடிக்கும்.
நாலு பத்து.
மூணாம் பாவம் எட்டாம் பாவம் தெரிஞ்சுன்னா ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகும், மின்சாரத்தினால ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகும். நாலாம் பாவம் எட்டு பத்தோட கனெக்ஷன் ஆச்சுன்னா ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி இன்னொரு வண்டி அதில் வந்து மோதி ஆக்சிடெண்ட் ஆகும். இப்படி பல வேறு டிஃப்ரெண்ட்டில் ஆக்சிடெண்ட் நடக்கும்.
நன்றி சார்.
அடுத்த கேள்வி.
அதே லக்னமும் தொடர்பு கொண்டா லக்னத்தில் அவங்களுக்கும் அடிபடும்.
நாலாம் வீட்டிற்கு எட்டு பன்னெண்டாம் வீடான மூணு பதினோராம் பாவம் காட்டுச்சுன்னா நம்ம வண்டி மட்டும் சேதமடையும், நம்மளுக்கு சேதம் அடையாது. அதோட மூணு பதினொன்னோட லக்கணத்திற்கு எட்டும் சேர்ந்து மூணு எட்டு பதினொன்னா காட்டுச்சுன்னா வண்டியும் அப்பளமாக நொறுங்கி போகும், நம்மளும் அப்பளமாக அடி விட்டு போவோம்.
அதான் மூணு எட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
நிலத்தடி நீர் போர் போடணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு என்ன?
நாலாம் பாவம் முத வறண்ட ராசியாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். வறண்ட மலட்டு ராசியான நெருப்பு ராசியாகவோ காற்று ராசியாகவோ நாலாம் பாவம் அமைஞ்சிச்சுன்னா அவர் இடத்துல நிலத்தடி நீர் வந்து அங்கே இல்லை, வற்றக்கூடிய தண்ணியாக இருக்கும்.
ம், காற்று. ம்.
சரராசியாக இருந்துச்சுன்னா அது ஊற்று தண்ணியாக இருக்கும். ஸ்திர ராசியாக இருந்தால் தேங்கு தண்ணியாக இருக்கும்.
ம்.
உபய ராசியாக இருந்தால் மழை காலங்களில் மட்டும்தான் தண்ணி வரும், மற்ற காலங்களில் தண்ணி வராது, பெர்மனெண்ட்டாக தண்ணி கிடைக்காது. நாலாம் பாவத்திற்கு மூணு அஞ்சாம் பாவம் காட்டுச்சுன்னா முதல் போர் போடுவாங்க, அந்த போரில் தண்ணி இருக்காது, ரெண்டாவது போர் போடுவாங்க.
ம்.
நாலாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு வந்துச்சுன்னா முதல் போர்லேயே தண்ணி கிடச்சும், ரெண்டு நாலு காட்டினாலும் கிடச்சும்.
ரெண்டு.
அது குருவாக இருந்தால் நல்ல தண்ணீராக இருக்கும், புதனாக இருந்தால் நல்ல தண்ணீராக இருக்கும்.
ம்.
புதனாக இருந்தால் நிலத்தடியில் மண் இருக்கும் அந்த இடத்துல, மணல்.
மணல்.
அதனால் மணல் நீர் வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதே இது சனியாக இருந்தால் களிமண்ணாக இருக்கும், செவ்வாயாக இருந்தால் செம்மண்ணாக இருக்கும். இப்படி காரகத்தை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த கேள்வி.
சார், இப்போ வந்து நம்ம இப்போ ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகத்தை வச்சு அவங்க வீட்டு அமைப்பு வாஸ்து பார்க்கணும்.
வாஸ்துங்கிறது ஒவ்வொரு லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிம்ம லக்கணத்துக்காரர்களுக்கு ஈசானிய மூளை நல்ல மூளைன்னு நீங்கள் போய் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈசானிய ராசி கட்டத்தில் எங்கே இருக்குது? மீனத்தில் இருக்கா? அப்போ சிம்ம லக்கணத்துக்கு அது எத்தனை வீடு? அது அவன் போய் ஈசானியத்தில் வச்சானா வைக்கிறது பூரா நட்டமாக தான் போகும்.
அங்கே அபிவிருத்தியே இருக்காது, கஷ்டம் நஷ்டங்களை தான் கொடுக்கும். அப்போ அவன் போய் ஈசானியத்தில் போய் காசு வச்சானா நிற்குமா? அப்போ அவருக்கு கும்பத்து க கால்குலேஷன் பண்ணி அந்த இடத்துல போய் பீரோவை போய் வச்சா அவருக்கு அந்த பணம் நிற்கும். இந்த மாதிரி அவரவர் லக்னத்துக்கு தான் வாஸ்து பார்க்கணுமே ஒழிய சும்மா வாஸ்துல சொல்லியிருக்கிறத மேசத்தை வச்சு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவரவர் லக்னத்துக்கு படி தான் வைக்கணுமே ஒழிய மேசத்தின்படி வச்சா எப்படி செட் ஆகும்? அது வந்து முறையல்ல. அவரவர் ஜாதகப்படி தான் வாஸ்துவை பார்க்கணும்.
அந்த ஒரு ஜாதகத்தை வச்சு வீட்டு
ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் ஒரு வீடு கட்டி ரொம்ப லோலப்பட்டு கிடக்கிறான், கஷ்டப்பட்டு கடைசியில் கஷ்டத்தில் ஈன கரையத்துக்கு அந்த வீடை ஒருத்தன்ட்ட விற்றுட்டு போகிறான். அவன் அந்த வீட்டில் வந்து குடியிருந்தான்னா அவன் சூப்பராக வந்துடுறான்ல. அப்போ எங்கே போச்சு உங்கள் வாஸ்து?
நான் நிறைய நோட் பண்ணிக்கிறேன் சார்.
அப்போ அவன் வீடு கட்டினவனுக்கு அந்த வீடு வந்து செட் ஆகலை, அவன் ஜாதகப்படி அது மேட்சிங்காக இல்லை. வந்து வாங்குறவனுக்கு அது மேட்சிங்காக இருக்குது, அவனை தூக்கி விட்டுருது, அவ்வளோதான்.
அவன் லக்னத்துக்கு அந்த சாதகமாக இருக்குது.
சரி, ஜாதகத்தில் ஹஸ்பண்ட் பார்க்கணும், ஒய்ஃப் பார்க்கணும்.
யார் ஜாதகத்தை பார்க்குறீங்களோ அவங்கள வச்சு பாருங்கள்.
வடகிழக்குல படிக்கட்டுலாம் வரக்கூடாது, செப்டி டேங்க்லாம் வரக்கூடாதுன்னா வாஸ்து
அது பொது பலன்.
வடகிழக்கில் படிக்கட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம பூமி வந்து இருபத்தி மூணு டிகிரி சாய்மானமாக இருக்குது, வடகிழக்கு பகுதியிலையும் தாழ்ந்துருக்கு. நீங்கள் போய் வடகிழக்கு பக்கத்துலேயே போய் படிக்கட்டை வச்சு லோடு ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பூமி இப்போ வந்து வடகிழக்கில் கவுந்துரும்ல. அதனால அதை லோடிங்கை அன்லோடிங்காக மாற்றுறதுக்கு தென்மேற்கு திசையில் படிக்கட்டு கட்டு அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வடகிழக்கில் படிக்கட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்படி தண்ணீர் வழியை நீங்கள் மேலே இருந்து தண்ணி கடத்துவீங்கள்ல, மொட்டை மாடியில் மழை விழுகும்போது தண்ணி கடத்தணும்ல, அதை எங்கே போய் கடத்துவீங்க?
சொல்லி பயப்படுத்துறாங்க, ஐயோ ஐயோ தூக்கிடுறாங்க சார். சரி, ஆமா,
படிக்கட்டு இங்கே வச்சிங்கன்னா
இந்த இடத்துல ப- கிணறு வச்சு அதை தண்ணி விட்டு வச்சுருவாங்க.
அந்த இடத்துல கிணறோ டேங்கோ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தண்ணியை போய் அங்கே நெப்புறதுக்கு வசதியாக இருக்கும். வடகிழக்கு பகுதி தான் தாழ்வாக இருக்குது, அது வழியாக தான் வடகிழக்கு பக்கம் தான் தண்ணீர் வாட்டம் இருக்கும்.
ம்.
அதனால தான் பைப்பை வந்து வடகிழக்கு பக்கம் வைக்கிறதுக்கு காரணம். தென்மேற்கு திசையில் போய் நீங்கள் வச்சீங்கன்னா தண்ணி வந்து அங்கிட்டு தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் வச்சீங்கன்னா பூமி வடக்கு கிழக்கு பக்கம் தானே தாழ்ந்துருக்கு, தண்ணி எப்படி அங்கே போய் ஏறும்?
ம்.
அந்த மாதிரி வீடு தூம்பு வச்சுருக்கேன் வீட்டில எல்லாம் பாருங்கள், சென்ட்ரிங் போயிடும், டாப் சீக்கிரம் எடுத்து போயிடும். இப்போ நான் ஈத்கா பில்டிங்கில் குடியிருந்தேன்ல, இருபத்தி ஏழு கடை இருக்குது. இருபத்தி ஏழு கடையும் தெற்கும் மேற்கு பார்த்து தான் வச்சுருக்காங்க. ஆனால் தூம்பு வச்சுருக்கிறது முதல்ல வச்சுருந்தது தெற்கு பக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த தண்ணி கடத்தி இங்கிட்டு வர முடியலை, அதனால தண்ணி பூரா அங்கிட்டு போய் மே டாப்பு பூரா இத்து போய் திருப்பி அதை பூரா உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வடக்கு பக்கம் வந்து யாரோ இன்ஜினியர் சொல்லி அங்கிட்டு தண்ணியை பூரா கடத்துனாங்க.
பாய் வாஸ்து பார்த்து கட்டிட்டாரு.
முஸ்லீம்ஸை வாஸ்து பார்க்க மாட்டாங்க, கட்டிட்டாங்க. ஆனால் இயற்கை தானே, இது என்ன ஜாதி மதம்? ஜாதி மதத்துக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. இயற்கை தழுவி எங்கே இருந்தாலும் பார்த்துக்கிற வேண்டியதுதான். இயற்கை மீறி அந்த செயல் செஞ்சாலும் நம்மளுக்கு தான் நட்டம்.
சார், இப்போ நிலத்தடி நீர் பற்றி கேள்வி கேட்டாங்க நிறைய பேர். உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அந்த குளோரின் கலந்த தண்ணி, அந்த மாதிரி கெமிக்கல் இல்லை, இது எப்படி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க?
இந்த கிரக காரகத்தை எடுத்துக்கோங்க.
இது நான்
நான் அந்த காலத்தில் நிலத்தடி நீர் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது சாட்டுப்படி என்னென்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். இப்போ நான் வீடு கட்டியிருக்கேன்ல, இப்போ நான் வீடு கட்டியிருக்கேன்லங்க, சனி தசை செவ்வாபத்தில் வீடு கட்டினேன்.
ஆமாம் சார்.
சனி தசை செவ்வாபத்தி எங்கே விழுகுது? சாரி, சனி ஸ்டார் சந்திரன் ஸ்திரராசியில் தானே இருக்குது. என் ஜாதகப்படி விருட்சத்தில் தானே இருக்குது.
ஆமாம் சார்.
அந்த விருட்சத்துக்கு ஏற்ப அந்த சனி தசை ஓடுனதுனால எனக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு அடிக்கு களிமண் தான், தண்ணி இல்லை. நூற்றி இருபத்தி ஒம்பது அடிக்கு பிறகு தான் பாறை வந்துச்சு. அந்த பாறைக்கு பிறகு அங்கிட்டு ஒரு இருபது அடி எடுத்தேன், தண்ணி நல்ல தண்ணி வந்துச்சு. இப்போ எனக்கு விருட்சகத்தில் சந்திரன் போகிறதுனால நான் வாங்கக்கூடிய இடம் நீர்ப்பாங்கான இடத்துல தான் வாங்கியிருக்கேன். பக்கத்தில் கம்மா. முதல்ல வாங்கியிருக்க வீடும் பக்கத்தில் கம்மா தான். அது ஐம்பது அடியில் தண்ணி கிடச்சு. நம்மளுடைய திசாபுத்தியை பொறுத்து தான் அது நம்மளுக்கு நல்ல தண்ணியாக உப்பு தண்ணியாக அமையும் காட்டுறது. மொத்தத்துக்கு கொடுப்பினையை வச்சே பேசக்கூடாது. அந்த கொடுப்பினைக்குரிய திசாபுத்தி வராட்டி அந்த கொடுப்பினை வேலை செய்யாதுல்ல. அப்போ திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தான் அதை நம்மளுடைய செயல்களை காட்டும்.
கொடுப்பனைலாம் நல்லா இருந்தால் அது நல்லபடியாக நடக்கும்.
கொடுப்பினை நல்லா இருந்து திசாபுத்தி அதை தடுக்காமல் இருந்தால் நடக்கும், தடுத்துச்சுன்னா நடக்காது.
ஆமாம்
சார், பிரசன்னத்தில் கேள்விக்குரிய பாவத்தை வந்து லக்னம் காமிச்சா அந்த விஷயம் நடக்கும்னு சொல்கிறோம் சார். கேள்விக்குரிய பாவத்தையும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பார்க்கணுமா சார்? எந்தெந்த கேள்விகள்லாம் கேள்விக்குரிய பாவத்தையும் போய் பார்க்கணும் சார்?
ஒரு கேள்வி கேட்டால் தானப்பா நீ அந்த பாவத்தை போய் அனலைஸ் பண்ணுவ. அப்போ அது தன்பாவம் தானே கேள்விக்குரிய பாவம். அப்போ தன்பாவம் ஒரு கிரகம் தன்னுடைய லக்கண புத்திநாதனே கேள்விக்குரிய பாவ புத்திநாதனாக அமைஞ்சால் அது தன்பாவத்தை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். கேள்விக்குரிய பாவம் தன்பாவமாக லக்கண புத்திநாதனும் அதுவும் இல்லாமல் இருந்தால் லக்கண புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் காட்டுச்சுன்னா அப்போ நட்சத்திரம் சம்பவமாயிருதுல, அப்புறம் உபநட்சத்திரம் சாதக பாதமாகும். இந்த கிரகமோ அது நின்ற நட்சத்திரமோ பாவ புத்திநாதனா வரலை அப்படின்னா உபநட்சத்திரம் பாவ புத்திநாதனாக வந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த கிரகம் வந்து அந்த கிரக காரகத்தை வழங்க போகுது. அது தன்பாவ பொறுப்பு எடுத்துக்கணும், கேள்விக்குரிய பாவத்தை எடுத்துக்கணும். இந்த மூணுல எது வேணாலும் கனெக்ஷன் ஆகலாம்.
பிரசன்னத்தில் மொத்தம் நம்ம லக்னத்துக்கே அதிக இம்பார்ட்டன்ஸ் தரோம்ல சார். இந்த கேள்விக்குரிய அதாவது நிலையான விஷயத்துக்கு வந்து நம்ம கேள்விக்குரிய பாவத்தையும் போய் செக் பண்ணிக்கணுங்களா இல்லை?
ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இம்பார்ட்டண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறது எதுக்குன்னா, லக்கண கொடுப்பனை நல்லா இருந்தால் அவனுக்கு வீர தீர சாகசங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அவருடைய இன்வால்மெண்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி தான் லக்கணத்தை பார்க்குறது. இப்போ எனக்கு லக்கண சப்ளாடு ஒன்று மூணு ஆறு காட்டிடுச்சுல, அப்போ எனக்கு ஒன்று மூணு ஆறு காட்டுதுன்னா நாலுக்கு அது பன்னெண்டு மூணு தானே.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ நாலாம் பாவம் எனக்கு நல்லா இல்லை. அது லக்கணம் சார்ந்து நல்லா இல்லையா, லக்கணம் சாராமல் நல்லா இல்லையான்னு பார்க்கணும். எனக்கு லக்கணம் சார்ந்த விஷயத்துக்கு அது நல்லா இருக்குது, லக்கணம் சாராத கல்விக்கு நல்லா இல்லை நாலாம் பாவம். புரியுதா?
ஆமாம் சார்.
அதே ஏழாம் பாவம் லக்கணம் சார்ந்தது தானே, அதுக்கு பன்னெண்டு ஆறை காட்டுதுல, அதனால் லக்கணம் சாராத ஏழாம் பாவம் இருக்கு இல்லையா, அது அங்கே கெட்டு போச்சு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
லக்கணத்துக்கும் அது ஆறாம் வீடாயிருச்சு இல்லையா, அது லக்கணம் சார்ந்த விஷயத்துக்கும் கெட்டு போச்சு. அதனால் நான் செவ்வாய் திசை பூரா நோயாளியாக இருந்தேன், மனநோயாளியாகவும் இருந்தேன்.